Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம நடும்போது காமிச்சிருப்போம் நெல் வயல். இப்போ நிறையா விளைஞ்சிருச்சு, ரொம்ப நல்லா விளைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது நெல் நம்மளது எல்லாமே. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, காட்டு பன்னி இறங்குது கைஸ். அதுக்கு எதனா solution இருந்தால் சொல்லுங்கள். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் காட்டு பன்னி இறங்கியிருக்கு ஃபுல்லாக. இந்த சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பன்னி நானே நேரில் பார்த்துருக்கேன். ரெண்டு பெரிய பன்னி, குட்டிங்க ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும். மொத்தமாக ஒரு இருபது பன்னிக்கிட்டே இருக்கும். நானே பார்த்துருக்கேன் நேர்லேயே. ஃபுல்லாக நாசம் பண்ணி வச்சுருக்கு விளைஞ்ச நெல்லை. இதுக்கு எதனா solution இருந்தால் சொல்லுங்கள். எதோ எதை என்ன பண்ணால் இந்த பன்னிலாம் வராதுன்னு சொல்லிட்டு எதனா உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கொஞ்சம் லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம கிணறு பார்ப்போம். கிணத்துல பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாரி இருக்குது தண்ணிலாம். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக தண்ணி வந்து இறச்சி விட்டாங்க. கிணத்துல இந்த தண்ணி ஃபுல்லாக இறச்சி விட்டு இப்போ புது தண்ணி.